அருகே பாலத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். இந்த சாலை எத்தனை நாட்களாக இப்படியே இருக்கிறது? இதனை மேம்படுத்துவதற்கான பணிகள் ஏதேனும் நடைபெறுகிறதா? அது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே இருக்கக்கூடிய செட்டியப்பனூர் கூட்டு சாலை மிக முக்கியமான பிரதான சாலையாக உள்ளது. வாணியம்பாடியிலிருந்து பெங்களூர் மற்றும் திருப்பத்தூர் செல்லக்கூடிய வாகனங்கள் மற்றும் பேருந்துகள், பள்ளி கல்லூரி பேருந்துகள், மாணவ மாணவிகள் மற்றும் பல்வேறு பணிகளுக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் என அனைவரும் செல்லக்கூடிய மிக முக்கியமான பிரதான சந்திப்பு சாலையாக உள்ள இந்த இடத்துல மழைக்காலங்கள்ல மழைநீருடன் கழிவுநீர் சேர்ந்து குளம் போல் காட்சியளித்து வந்தது. இந்த நிலையில் தற்போது தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இங்கு பள்ளங்கள் தோண்டப்பட்டு மழைநீர் மற்றும் கழிவுநீர் செல்லும் வகையில் பராமரிப்பு பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அப்பணிகள் மேற்கொள்ளும் போது பள்ளங்களில் வெளியேற்றக்கூடிய நீரை பிரதான சாலைகள் விடுவதால் சாலைகள் தடுப்புகள் அமைக்கப்பட்டு மிகவும் குறுகிய சாலையாக உள்ளதாலும் அவ்வழியாக செல்லக்கூடிய பேருந்துகள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் ஒதுங்கி செல்ல முடியாமல் அவதிப்படுவதுடன் இருசக்கர வாகனங்கள் கீழே விழுந்து விபத்துகள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் அந்த சாலை கடந்து பாலத்திற்கு உள்ளே செல்லும் போது அந்த பாலத்திற்கு அடியில் ஊற்று நீர் வருவதால் சாலை முழுவதுமாக குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. மேலும் சேரும் சகதியமாகவும் காட்சியளிக்கிறது. அந்த பாலத்திற்கு அடியில் செல்லும் இருசக்கர வாகனங்கள் கீழே விழுந்து விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. எனவே கூட்டு சாலையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள், பராமரிப்பு பணிகளை விரைவில் முடிக்க வேண்டும். அப்பணிகள் முடிவடையும் வரை அந்த சாலைகளில் தண்ணீர் விடாமல் வேறு பகுதியில் தண்ணீரை விட வேண்டும் என்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. மேலும் பாலத்திற்கு அடியில் விபத்துகள் ஏற்படாமல் இருக்க குண்டும் குழியுமாக இருக்கக்கூடிய சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய சாலையை விரைந்து சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மோகன்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே பாலத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.
ஃபுல்லா மழை தண்ணி அடிக்கடி தேங்கிட்டே இருக்கு. போக்குவரத்துக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கு. நாங்க அடிக்கடி இதுல பயணம் பண்றதுனால கீழே விழுந்து நிறைய ஆக்சிடென்ட். எனக்கே இந்த முட்டி அடிபட்டிருக்கு. நான் பெல்ட் தான் போட்டிருக்கேன். இப்போ எனக்கு இந்த முட்டி அடிபட்டிருக்கு. நான் பெல்ட் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு எலும்பு வந்து கிராக் ஆயிருக்கு. நான் பெல்ட் போட்டு தான் இருக்கேன். இங்க அடிக்கடி விபத்துகள் நிறைய நடக்குது. இந்த அரசாங்கம் வந்து இந்த தண்ணியை அப்புறப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பெஞ்சா அடிக்கடி ஃபுல்லா தேங்கிடுதுங்க. மழை வந்தா ஃபுல்லா தண்ணி தேங்கிருது.
இதே வழியில வந்தாக்கா இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்போ பார்த்தாலும் காலையில தண்ணி வடிக்கிறாங்க, சாயங்காலம் ஆனால் ஃபுல்லாயிடுது. இதே மாதிரி தான் டெய்லி எடுக்கிறாங்க. ஆனால் வந்து இதுக்கு ஒரு தீர்வு இல்லை. எல்லா ஸ்கூல் வேனும் இங்கே இந்த பக்கம் காலேஜ் இருக்கு, ஸ்கூலுங்க 2-3 ஸ்கூல் இருக்குங்க. வேன் வரும்போது போகும்போது ரொம்ப இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிக்கலாகவே இருக்கு. ரொம்ப ஆக்சிடென்ட் கூட ஆகுது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா இந்த இதே லைன்ல போயிட்டு அந்த கார்னர்ல ஆக்சிடென்ட் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதான் ஏதோ கிளீன் பண்ணுக்கிறாங்க. அதை என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல.
ரோடு சரியில்லை, குழி பள்ளமாக இருக்குது. இந்த பக்கம் போனால் பஸ்ஸு வேனெல்லாம் வருது, தேங்கிட்டே இருக்குது. அதனால போகிறதுக்கு வரதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போக கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
விடுமுறை தினத்தை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க